நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தி கண்டேஸ்வரருக்கு அரோகரா. முந்தி இருப்பவனே முன்னவனே விநாயகனே, நந்தியம் பெருமானை நான் பாடி மகிழ்ந்திடவே, சிந்தைக்குள்ளிருந்து செந்தமிழை தந்திடவே, உந்தன் திருவடியை உள்ளத்தில் கொண்டேனே. தங்கப் பெட்டியிலே கண்டெடுக்க பெற்ற நந்தி, தந்தை சிலாதரின் அரவணைப்பில் வளர்ந்த நந்தி, அங்கப் பொலிவோடு அற்புதம் ஆன நந்தி, அரணை சுமப்பதிலே ஆனந்தம் பெறும் நந்தி. சிந்தையில் சிறந்தவராய் சிறப்பெல்லாம் பெற்ற நந்தி, சிவனோடு இருப்பதற்கே தவம் செய்து வந்த நந்தி, எந்நாளும் இன்புறவே இல்வாழ்க்கை கண்ட நந்தி, எம்பெருமான் சிவனாரை எப்போதும் தொழும் நந்தி. நந்திகேஸ்வரன் என சிறப்பினை பெற்ற நந்தி, நந்தி தேவன் என நாற்புறம் வரும் நந்தி, இந்திரனை போல் வாழ இனிய அருள் தரும் நந்தி, இறைவனின் வாகனமாயிருந்திடும் எழில் நந்தி. செல்வத்தை கொடுக்கின்ற சிறப்பினை கொண்ட நந்தி, சிந்தையை தெளிவாக்கி சீர்பெறச் செய்யும் நந்தி, வில்வத்தின் பெருமைகளை வெகுவாய் உணர்ந்த நந்தி, வேந்தனுக்கு முன்னமரும் பாக்கியம் பெற்ற நந்தி. கல்வி எனும் செல்வத்தை என்றென்றும் தரும் நந்தி, கல்லில் இருந்தாலும் கல் நெஞ்சமிலா நந்தி, அல்லல் படுவோர்க்கு ஆறுதல் தரும் நந்தி, அருகம்புல் அணிய ஆசைப்படும் நந்தி.
தஞ்சை பெருவுடையார் முன்னமரும் பெருநந்தி தண்ணீரு கொம்புக்கு தனி வலிமை பெற்ற நந்தி. தஞ்சம் புகுவோர்க்கு அடைக்கலம் தரும் நந்தி திருநீரும் குங்குமமும் திகழ் நெற்றி கொண்ட நந்தி. மாத்தூரில் மட்டும் சிம்ம பீடத்தில் அமர்ந்த நந்தி மாப்பிள்ளை அலங்காரம் செய்திட மகிழும் நந்தி. காக்க வைக்கும் திருமணத்தை நடத்தும் நந்தி கிட்டாத பேரெல்லாம் கிடைக்கச் செய்யும் நந்தி. அடியவர் நந்தனார் வேண்டுகோள் ஏற்ற நந்தி ஆண்டவனை தரிசிக்க விலகியே இருந்த நந்தி. கடிய மனம் கொண்டோரை கசிந்துருக வைக்கும் நந்தி கைகூப்பும் அடியார்க்கு கனிந்தருள் புரியும் நந்தி. அழிகின்ற இவ்வுலகில் அணுவேனும் அழியா நந்தி அருள்கின்ற சிவனுக்கு காவலாய் உள்ள நந்தி. விழியாலே நன்மைகளை விளைவிக்க வந்த நந்தி வேண்டல்களை நிறைவேற்ற விரைந்தே வரும் நந்தி. வேதம் நான்கையும் கால்களாய் கொண்ட நந்தி விளங்கும் தருமத்தின் தேவனாய் உதித்த நந்தி. காதில் சொல்வதை சிவனிடம் கூறும் நந்தி காரியம் நடந்தேற உதவிடும் உயர் நந்தி. கடலை கடைந்த போது நஞ்சு வர கண்ட நந்தி காப்பாற்ற தேவர்களை கணப்பொழுதில் நினைத்த நந்தி. கொடிய நஞ்சதனை தாடை கீழ் வைத்த நந்தி கொஞ்சமும் சிதறாமல் சிவனிடம் கொடுத்த நந்தி.
நஞ்சுண்ட மயக்கத்தில் சிவனாடக் கண்ட நந்தி நற்கொம்பு கிடையாட இடமதை தந்த நந்தி. விஞ்சு புகழ் பிரதோஷம் வந்திட வைத்த நந்தி வந்தன்று காண்போர்க்கு மறுபிறவி வழங்கா நந்தி. முதல்வர் எனும் சிறப்போடு முதல் குரு ஆன நந்தி முன் செய்த பாவத்தை போக்கிடச் செய்யும் நந்தி. இதயத்துள் வைத்தோரை என்றைக்கும் காக்கும் நந்தி இவர் புகழ் பாடினாலே இன்புற வைக்கும் நந்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தி கண்டேஸ்வரருக்கு அரோகரா.